Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபமனையில் இருக்க 9/10/2024, அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்ர நிலைக்கு செல்கிறார். செவ்வாய் பகவான் மிதுனமனையில் வீற்றிருக்க இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. புதன் பகவான் கன்னிமனையில் ஆட்சி பலம் உச்சபலத்துடன் வலிமையாக இருக்க வருகின்ற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் 17/10/2024 அன்று துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்ச பலத்தை அடையப் போகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் கும்பமனையில் வீற்றிருக்க சுக்கிர பகவான் 13/10/2024 அன்று விருச்சிகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையில் இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதனான சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்க ராசி 6ல போய் உட்கார்ந்திருக்கு. ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வம்பு, வழக்கு, கடன், ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதனால சில மன சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அல்லவா? அப்போ நீங்களே நீங்களே கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு சில சமயங்களில் உருவாக்கிவிடும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா 13/10/2024 வரைக்கும் தான். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ ராசிநாதன் ராசியை பார்க்கும் பொழுது பலப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போ இழந்த விஷயங்கள், ஒரு மாதிரியான ஒரு மன கஷ்டங்கள், ஒரு மாதிரியான அழுத்தம், ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஸ்டெடியாக இருக்க போகிறது. ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங் கிடைக்க போகிறது. அதாவது உங்க ராசிக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல திங்கிங் ப்ராசஸ் செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் அமைப்பு.
சரி, அதே சமயத்தில் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். 5ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப நிச்சயமா பொருளாதாரத்தில் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் குழந்தைகளால ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ தனம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. ஏன்னா 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்துக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய தன்மை, அது சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள். உங்க பேச்சு மட்டும் கொஞ்சம் செவ்வாய் அங்க இருக்கார் அல்லவா, கொஞ்சம் ஆக்ரோஷம் கோபம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் என்ன படிச்சிருக்கிறாங்களோ அந்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அந்த குருவின் பார்வை 5ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த தடை நிவர்த்தியாகிறது. எத்தனை செலவு செய்தீங்க, எத்தனை பரிகாரம் செய்தீங்க, எத்தனை இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வந்தீர்கள், அது அத்தனையும் இப்போ உங்க குலதெய்வத்தினுடைய ஆசியால அனுகூலத்தால நல்லவைகள் நடத்து குழந்தைகளால மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் அடைந்து குடும்பத்தில் ஒரு மாதிரியான கஷ்டமான நிலைகள் இருந்து கொண்ட விஷயங்கள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திர காரகனான சுக்கிரன் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. குருவினுடைய பார்வையும் பெறுகிறது. அப்போ குரு பார்க்கிறார், களத்திர காரகனான சுக்கிரன் திருமணஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த அக்டோபர் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணத்தில் எந்த தடைகளும் இல்லை. அப்ப திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய அமைப்பு, சுப விஷயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். திருமணமே ஆகலை, எத்தனையோ முயற்சி எடுத்தோம், எத்தனையோ வரங்கள் பார்த்தோம், ஒரு ரிசல்ட் கொடுக்கல, அப்படியே ஒரு மந்தமாக ஒரு அப்படியே தேங்கி நிற்கிது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்களுக்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதம். நண்பர்களால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, சமூகத்தில் ஒரு நட்பேரை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது நாள் வரைக்கும் எத்தனையோ செஞ்சிருக்கிறீங்க, எத்தனையோ நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க, உங்க பேர் வெளியில தெரியாம இருந்தது.
இந்த மாதம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வெளி உலகத்துக்கு உங்க பெயர் தெரியக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கிறது. அந்த குருவின் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பதிகிறது, நல்ல பாக்கியம் கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு ரெண்டு சுபகிரகம், குரு அங்கு ராசியில் இருக்கார், சுக்கிரனும் ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. குருவினுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பதிகிறது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. புதனும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலை இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு நல்ல வேலை அமையக்கூடிய தன்மை இருக்கிறது. வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவியாக இருந்தால் வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மூலமாக மனைவிக்கும் மனைவியின் மூலமாக கணவனுக்கும் தனவரவு, சொத்துக்கள் சேர்க்கை, இந்த மாதிரியான அமைப்புங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. எட்டுக்குரியவன் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு போய் உங்க ராசியில் இருக்கிறனால சில குழப்பத்தன்மைகளை கொடுக்குமே ஒழிய உங்களை கெடுக்காது. ஏன்னா அதே குரு தான் லாபாதிபதியாக இருக்கார் அல்லவா? அப்ப பொருளாதாரத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் மேன்மை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசு மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியான தன்மை இருக்கு, ஏதோ நடக்குது ஏதோ செய்யுது அப்படிங்கிற அமைப்பை தருமே தவிர பொருளாதார ரீதியில் உங்களுக்கு எந்த குறையும் கொடுக்க போவதில்லை. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய தன்மை, கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல அறிவையும் நல்ல மேன்மை தரக்கூடிய அமைப்பு. என புதன் உச்சபலத்தோடு இருந்து அங்கு கேதுவோடு சேர்ந்திருக்கார் அல்லவா, அறிவுக்காரகன் ஞானக்காரகனோடு சேரும்போது நல்ல உள்ளுணர்வு சக்தியை கொடுக்கும். மறைந்திருக்கக்கூடிய பொருள்கள் தேடக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு மறைமுகமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழிலின் மூலமாக இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல கூடுதல் வருமானம் அல்லது கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக அமைந்திருக்கின்ற காரணத்தால தொழிலில் ஒரு மந்தமாக ஒரு தேக்கமாக நிறைய தேங்கி இருக்கு, விற்பனையாகல இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை நோக்கி செல்லக்கூடிய இருக்கின்றவர்கள், புதிய ஒப்பந்தத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாகவும் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். என ராகு 11ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு கிரகம் தானே. அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டின் மூலமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ புதன் ராகு கனெக்ட் ஆகுறாங்கல்ல, அப்போ எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், IT sector, இந்த மாதிரி கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய, ஆடிட் சம்பந்தப்பட்ட கணக்கு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். அப்போ இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை முதலில் கொடுத்து விடக்கூடிய அமைப்பு. அந்த குருவினுடைய காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ வக்ரம் தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை கொடுக்க போகிறது. இதுவரைக்கும் அழுத்தம், ப்ரெஷர், தனம் கொடுக்கல, தனம் கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை, கொடுத்த பணம் எங்கேயாவது ஒரு இடத்தில் லாக் ஆகி இருந்தது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவாக இருந்த விஷயங்கள் இப்போ அது உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. ஷேர் மார்க்கெட்டில் லாக் ஆகியிருக்கு, திடீரென்று ஷேர் மார்க்கெட் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு. அல்லது அதாவது ஒரு எல்ஐசியில் எப்போவோ பணத்தை போட்டிருந்தேன், இப்போ அந்த எல்ஐசியின் மூலமாக பணம் வரக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் நான்குக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சுகத்தை தரக்கூடிய அந்த சூரியன் போய் இந்த மாதம் நீச்சமாக அமையப் போகிறது. எப்போ நீச்சமாகிறதுனா இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி நீச்சம். ஸோ 17ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சூரியன் நீச்சமாகறதுனால தகப்பன் சார்ந்த விஷயத்திலும் அவருடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அப்போ நான்காம் அதிபதி நீச்சமாகும் போது என்ன, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க, அல்லது ஒரு வீடு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட், ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான்காம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால வீடு வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனால் நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே சரியாக இருக்கா, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி எல்லாமே 100% பார்த்து வாங்கணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் சென்று வழிபடும் போது மனதில் இருந்து வந்த கஷ்ட நிலையை நிச்சயமாக போக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களுடைய குல தெய்வம் எங்கு இருக்கிறதோ அந்த குல தெய்வத்தை ஒவ்வொரு அமாவாசை என்று சென்று வழிபடும் போது நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசாபுத்திகள் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை கண்டினியூஸியாக ஒரு 3 மாதம் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருந்தி வரல அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் 6, 8, 12ஆம் அதிபதியினுடைய தொடர்பில் இருக்கும். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல சனி செவ்வாய் இணைவு பெற்று ராகுவோடு கூடி இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு சனி திசையோ செவ்வாய் திசையோ ராகு திசையோ அல்லது அதனுடைய புத்திகளோ நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம், பிரஷர் நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த அமைப்பில் இருக்கார், எத்தனை டிகிரியில் இருக்கார், கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன படிப்பு படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது, எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.